நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜைங்க அப்படியே முடிஞ்சுது. ஒம்பது பத்தரை ராகு காலம்னால பத்தரை மணிக்கு மேலே பண்ணோம். ஒம்பது மணிக்குள்ளே ஸ்கூலில் போய் ஸ்கூலில் ஒரு ப்ரேயர் இருக்குது, வேளாங்கண்ணி ப்ரேயர், அதை பண்ணோம். அதுதான் மேலே இருக்குது எங்கள் அப்பா அம்மா, கீழே என் அப்பன் விநாயகன். அன்பு குழந்தைகளே, மனசு ரொம்ப வலிக்குதா? கஷ்டமாக இருக்கா? முடியவே இல்லையா? தைரியமாக இருங்க. நான் உங்கள் முதுகை தடவி விட்டு அரவணைத்து சில நல்வழிகளை சொல்லி உங்களுடன் நடக்கிறேன். இந்த கண்ணீர் என்றுமே நிலையானதல்ல. எப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் விஷயங்கள் மாறுதோ, எது வலிக்குதோ அதை மறந்து விடுங்கள். யார் உங்களை அசிங்கப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு நீங்கள் நன்றாக வாழ்வீர்கள். உங்களுடைய சந்தோஷம் வெகு வெகு அருகில் இருக்கிறது, தூரத்தில் இல்லை. இப்பவே இந்த நொடியே உங்களுக்கு எல்லா சந்தோஷமும் வந்துவிடும். இதை நான் சொல்ல மிக மிக விரும்புகிறேன். நிச்சயமாக நம்புங்கள். நான் உங்களை அணைப்பதாக நினைத்து கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் கைவிடாது. வணக்கம், நான் உங்கள் B K K in life design with B K K. எதுக்கு இந்த விநாயகர் விஷயம் காமிச்சேன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம நகைக்கடையை திறந்துருவோம். இது வந்து white gold with diamonds, Jugal கிஷோர்னு ஒரு நகைக்கடை, அங்கே தான் பண்ணது டூ தௌசண்ட் லெவனில். என் டாட்டரோடது எந்த கிடையாது, ஆஸ் யூஷுவல் இரவல். அப்புறம் இந்த பேங்கிள், மேட்சிங் பேங்கிள், அதோட அதுக்கு ஒரு செட் ஸ்டட் இருக்குது. அடுத்து போடுறதுக்கு சோம்பேறித்தனம், அதனால் நான் போட்டுக்கல. ஓகேங்களா? கடை கதா காலட்சேபம் முடிந்தது. நிறைய கேள்விகள். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன நீங்கள் வந்து ஹிந்துவிசத்தை கெடுக்காதீங்க அப்படின்னு. நான் பார்ன் இந்து, ஆனால் கடவுள் என்பது எந்த எனர்ஜியாக இருந்தாலும் சரி, நான் கஸ்மூர் தர்காவுக்கு போயிருக்கேன். அந்த சையத் மூத்தா முசக்கா காத்ரி அப்படின்னு சொல்லி மவுண்ட் ரோடில் ஒரு தர்கா இருக்குது, அங்கே போய் சாப்பாடு கொடுத்துருக்கேன் வியாழக்கிழமைகளில். வேளாங்கண்ணி கோவிலுக்கு ரெகுலராக போவேன். ரோம் போயிருக்கேன். அப்புறம் ஃப்ரான்ஸில் ஒரு கேத்தலிக் சர்ச்சு போயிருக்கேன்.
அட் the same time நம்மளுடைய சாமியை நான் விட்டதே கிடையாது. இதனால் எனக்கும் ஒரு அரசாங்க அதிகாரிக்கும் ஒரு வாய்ப்பேச்சே வந்தது. அவர் சொன்னார், நீங்கள் ஹிந்து வேளாங்கண்ணி பேரை வச்சு ஏமாத்துறீங்க, ஜனங்க வாய்க்கு வந்ததை பேசிடுறாங்க புரியாமல். என்னுடைய நம்பிக்கை, என்னை எங்கெல்லாம் விடுறாங்களோ சாமி கும்பிடுற இடம், எனர்ஜி இருக்கிற இடம்னா அங்கே போயிடுவேன், நான் கவலையே பட மாட்டேன். புரிஞ்சுதா? அதுதான் விஷயம். அதுக்கு தான் இந்த நம்ம வீட்டு பூஜையை காமிச்சேன். எனக்கு அதனால் ஹேட் கமெண்ட்ஸ் வரதுனால எனக்கு கவலையே கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து கண்டினியூஸாக கேட்டிருக்கா, ஐயோ எப்படி இவ்வளோ நகை அப்படின்னு. அதுக்கு என்னுடைய கதை சொல்லணும். நான் ஏன் இவ்வளோ தைரியமாக இருக்கேன், எப்படி இந்த நிலைமைக்கு வந்தேன்னு உங்களுக்கு நான் சொல்லணும். தினம் ஒரு அரை நிமி முப்பது செகண்டோ ஒரு நிமிஷமோ அதை சொல்லிடலான்னு நினச்சேன். என்னுடைய அப்பா ஒரு மலையாளி நாயர், என்னுடைய அம்மா ஒரு பிராமின். காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். அவங்களுக்கு நான் பிறந்தேன் நைன்டீன் ஃபார்ட்டி நைன், நாற்பத்தெட்டில் கல்யாணம் ஆச்சு அவங்களுக்கு. அப்போது அந்த காலத்தில் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அம்மா வந்து அம்மா அப்பாவும் அப்பா வந்து ஃபைவ் இயர் பிளான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டின் சாங்ஷன் வாங்கி ஒரு பெட்ஃபோர்ட் வண்டி வச்சுட்டு கேரளா ஃபுல்லாக ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக நாடகம் நடத்துவாங்க. அது ஒரு சந்தோஷமான காலம். சம்மர் ஹாலிடேஸ் தான் நான் அலவுட். மற்றபடி நான் என் பாட்டியோடு தான் இருந்தேன். ரொம்ப நார்மல் குடும்பம், மிடில் கிளாஸ். ஓகே, பாட்டியோடு இருந்தேன். பாட்டி வீட்டில் மாமா, ரெண்டு மாமா, ரெண்டு சித்தி, எல்லாரும் கிட்டத்தட்ட என் வயசில் தான் இருப்பாங்க எல்லாரும். ரொம்ப சந்தோஷம். பத்து சிவன் கோவில் ஸ்ட்ரீட், சென்னை, கோடம்பாக்கத்தில். அது பின்னாடி ஒரு தோட்டம் இருக்கும். தோட்டத்தில் அப்பா வரும்போதெல்லாம் செடி போட்டுட்டு போவார். நிறைய சின்ன சின்ன சம்பவங்கள். அப்படி இருந்த நான் கொஞ்சம் கொஞ்சமாக காலத்துக்கேற மாற்றி வந்தோம், மாறி வந்தோம். அந்த மீதி கதையை நாளைக்கு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நான் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க தான் இங்கே வந்திருக்கேனே ஒழிய என்னுடைய கதையை பேசுறதுக்கு இல்லை. எதுக்கு இது சொல்ல வந்தேன் இந்த கதையைனா, எப்படி அப்படி இருந்தவங்க இந்த நிலைமைக்கு வந்தோன்றது உங்களுக்கு தெரியப்படுத்தணும், அதுக்காகத்தான். அப்படி இருங்க. நிறைய பேர் இந்த தடவை என்ன கேள்வி கேட்டிருக்கீங்கன்னா, சொந்தமாக வீடு கட்டணும். சொந்தமாக வீடு கட்டணும்னா அதுக்குள்ள பரிகாரம் இதுதான். நீங்கள் வந்து முதல்ல எழுதணும். ஐம்பத்தஞ்சு தினம் கண்டிப்பாக எழுதணும். நான் உங்களை என்ன சொல்லிக்கேன்னா, என்னுடைய number nine double four double four one three seven one seven. மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நான் ஃபோன் எடுத்து பேசுவேன். மற்ற நேரத்தை வேலை செஞ்சுட்டு இருப்பேன். இந்த ஃபோனை இதே வேலையாக போயிடும் எனக்கு. அதனால் அந்த ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணுங்கள். உங்களோட இண்டிவிஜுவல் தேவைக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு பரிகாரம் விஷயங்கள் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வீடு கட்டணுன்னா அதை முதல்ல விஷுவலைஸ் பண்ணணும். எந்த இடத்துல எப்படிப்பட்ட வீடு, எங்கேயாவது பிக்சர் எதாவது கிடச்சுனா கூட கட் பண்ணி விஷுவல் போர்டு ரெடி பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்தோன்னா அதை பார்க்கணும், படுக்கும்போது அதை பார்க்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவழிங்க. ஒரு ஏழு செங்கல் நம்ம முதல்ல வச்சு கும்பிடுவோம்ல, சப்த கன்னிகைக்கு கடைக்கால் போடும்போது ஏழு செங்கல், ஒரு வாண்டு மணல், ஒரு மூட்டை சிமெண்ட்டு வாங்கி ஒரு ஓரமாக வச்சு வீடு கட்ட ரெடி. அப்புறம் யோசனை பண்ணிக்கோங்க. எப்போவுமே இப்படி தான் யோசனை பண்ணணும். வீட்டுக்கு கர்டன், வீட்டுக்கு ஃபர்னிச்சர், கிச்சன், இங்கே கிச்சனுக்கு இப்படி புகை போக்கி அந்த சிமினி போடுறது, எல்லா விஷயமும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது சொல்லி முன்னாடியே சொல்லியிருக்கேன், முதல்லையே சொல்லியிருக்கேன். நிறைய பேர் செஞ்சுட்டு ரெண்டு பேர் வீடு கட்டி எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதா? அதே மாதிரி வேலை கிடைக்காதவர்கள், அந்த வேலை கிடைக்காதவர் முதல்ல எழுதணும். நீங்கள் கூட என் கணவருக்கு வேலை கிடைக்கணும், என் மகனுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கிடைக்கணுன்றது எப்படி போடணுன்னா, என் மகனுக்கு வேலை கிடைத்து விட்டது இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி, என் கணவருக்கு வேலை கிடைத்து விட்டது இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி, இப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். இண்டிவிஜுவல் கொஸ்டின் இருந்தால், ஏன்னா இது இந்த பரிகாரம்லாம் சொல்ல ஆரம்பித்தேன்னா எனக்கு உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்க வேண்டிய தகவல் கொடுக்க டைம் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கதையாக பேசாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும் அது தேவை மாத்திரம் சொல்லிட்டா நான் ஈஸியாக இருக்கும் எனக்கு உங்களுக்கு செய்யறதுக்கு. ஓகே, ஒரு குழந்தைக்கு முடி கொட்டி போச்சு, அதை பற்றி எல்லா விஷயமும் நேராக பேசுங்க. நேராக பேசிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ரிசல்வ் ரிசால்வ் பண்ணி தருவேன். பிரபு என்ற ஒரு பையன் போன ஜூன் மாதம் என்கிட்ட வந்து பேசினாங்க. அந்த பையனோட அம்மா கல்யாணம் நிச்சயம் ஆகி அந்த பொண்ணு வேணாம் சொல்லிடுச்சம்மா, எனக்கு அதே ஆவணி மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு. நான் உங்களுக்கு தான் சொன்னேன், என் மகன் பிரபுவிற்கு ஆவணி முப்பது திருமணம் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு நன்றி போடுங்க. அந்த பையனுக்கு நேற்று கல்யாணம் முடிஞ்சுது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சாட்சி சொல்கிறாங்க அந்த அம்மா, இன்விடேஷன் அனுப்பி கல்யாணம் முடிஞ்சதுமா ரொம்ப நன்றி அப்படின்னாங்க. நம்புங்கள், நடக்கும். அதுதான் இன்றைய செய்திக்கு நாம் போவோம். பணம் அப்படிங்கிறது ரொம்ப கெடுதல், பணக்காரங்க கெட்டவங்க அப்படின்லாம் வந்து எண்ணங்கள் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அது ரொம்ப தவறான எண்ணம். ஜஸ்ட் லைக் லவ், ஹேட், சந்தோஷம், அதுபோல் தான் பணமும் ஒரு எனர்ஜி. பணமும் ஒரு எனர்ஜி. பணம் இல்லாதவன் வாழ்க்கையில் பிணம். காசு இல்லாட்டி பைசாக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க. புரிஞ்சுதா? நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வாழ்க்கை. எனக்கு கூட ரொம்ப கஷ்டந்தாங்க, ரொம்ப சுகமான வாழ்க்கை இல்லை. ஆனால் அந்த நொடிக்கு தான் நான் கஷ்டப்படுவேன் ஒழிய அப்புறம் நான் சரியாக போயிடுவேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் நடுவில் நடுவில் வாய்ஸ் இல்லாமல் போச்சு. ஏதோ ஒரு மருந்து கிருந்து குடிச்சிட்டு உங்கள்கிட்ட நான் பேசிகிட்ருக்கேன். ஏன்னா இதை தொடர்ந்து கொடுக்க சொல்லி எனக்கு பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்சத்தோட உத்தரவு, அதை தான் நான் நிறைவே. அந்த ஊந்துதல் இருக்குது பாருங்கள், செஞ்சாகணும் செஞ்சாகணும் காத்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை நான் செஞ்சிட்ருக்கேன். நிறைய பேர் பல பரிகாரங்கள் சொல்கிறேன். உங்கள் உங்களுக்கு தேவையான பரிகாரங்கள் நீங்கள் எடுத்து நீங்கள் செய்ய வேண்டும். புரிஞ்சுதா? நீங்கள் வந்து பரிகாரங்கள்லாம் வந்து சரி, ஒவ்வொரு பரிகாரம் ஒவ்வொருத்தருக்கும் சூட் ஆகும், எல்லாருக்கும் எல்லாம் சூட் ஆகாது. உங்களுக்கு எது சூட் ஆகுதோ சரி. ஆனால் மேனிஃபெஸ்டேஷன் எழுதுறது மாத்திரம் எல்லாருக்கும் பலிக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட். ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு தரம், சுமாரான பிரச்சனை இருந்தால் இருபத்தோரு தரம், நார்மலாக தினப்படி பண்ணால் பதினோரு தரம் எழுதலாம். காலை மார்னிங் காலையில் தான் உச்சிதம். காலையில் நேரம் இல்லாதவங்க நைட்டு உங்களுக்காக பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் செலவிடலாம். இப்படி யோசனை பண்ணுங்க. இன்று நான் கும்பிடும் தெய்வம் பிரபஞ்சத்தின் வாயிலாக என் ஆசைகளை அனைத்தும் நிறைவேற்றுகிறது. உண்டா இல்லையா சொல்லுங்கள்? இருக்கு இல்லையா பிரபஞ்சம்? இந்த மன அமைதி, சந்தோஷம் இவை அனைத்தும் பிரபஞ்சம் மூலமாக எனக்கு வந்து என் வாழ்க்கையை இந்த அதி அற்புதமான சக்தி கொண்டு போகிறது. இப்படியே நினச்சிக்கங்க. என்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் சரியான விகிதத்தில் நடக்கிறது. நான் ஒவ்வொரு முறையும் மூச்சு விடும்போதும் இழுக்கும் போதும் நேர்மறையான எண்ணங்களையும் நேர்மறையான வாழ்க்கையை பற்றியும் யோசனை செய்தே செய்து கொண்டிருக்கிறேன். என் மனதில் அது தங்கியிருக்கிறது. என்னுடைய அன்பு, என்னுடைய திறன், என்னுடைய தேவை அனைத்தும் பிரபஞ்சத்திற்கு நான் மனதார அனுப்பி கொண்டிருக்கிறேன். அது என் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக வைத்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்வில் தெய்வீகம், செல்வம் அபரிமிதமாக குவிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விரும்பும் வெற்றி அனைத்தும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, விடாமல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் சரி, எந்த தேவையாக இருந்தாலும் ஒரு டெக்னிக் சொல்கிறாரு நிவல் அப்படின்ற ஒருத்தர். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, படுக்கிறதுக்கு முன்னாடி மனக்கஷ்டங்களோட, சந்தோஷம் இல்லாமல், வேதனையோடு படுத்து தூங்காதீர்கள். எல்லாத்தையும் நீங்கள் நடந்தது முழுக்க மறந்துடுங்க, நல்லது மாத்திரம் நினைவு வச்சுக்கோங்க. அப்படி படுக்கும்போது நீங்கள் என்னென்னா, ஒரு உங்கள் ஃபோனில் ரெக்கார்டு ஒன்று போட்டுக்கோங்க. என்ன ரெக்கார்ட் போடுறீங்க? உங்களுக்கு தேவையான என்னெல்லாம் விஷயமோ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிறீங்க. பணம் வேண்டும், நாளைக்கு ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு டேக்ஸ் கட்டணும், இதுக்கு பணம், அதெல்லாமே ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க. பேசுங்க, பேசி ஹெட்செட் வச்சுக்கோங்க, மற்றவங்க கேட்க வேண்டாம். வீடு வேண்டும், பணம் வேண்டும், வேலை வேண்டும், நிம்மதி வேண்டும், சந்தோஷம் வேண்டும். அது அத்தனையுமே சொல்லி ரெக்கார்ட் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி காதில் அந்த ஹெட்செட் வச்சு இதை கேட்டுட்டு அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்கள். அதை தொடுங்க, மனதால் அதை தொடுங்க. வீடை தொடுங்க. குழந்தை வேலைக்கு போயிட்டு வரான், ஹஸ்பண்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரான், சாப்பாடு கட்டி கொடுக்குறீங்க, துணி எடுத்து வைக்கிறீங்க, அயன் பண்ணி கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணிடுறீங்க. அதெல்லாம் அந்த விஷுவலைசேஷன். அது சம்மந்தப்பட்டமாகவே நினைத்து நினைத்து நீங்கள் தூங்கும்போது இதை கேட்கும் ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது ஒரு முப்பது செகண்ட் விட்டுட்டு அந்த விஷயம் நடக்கும். வீடு கட்டும்போது என்ன பண்ணுவீங்க, இது இது இதெல்லாம் பண்ண போகிறேன், அந்த இதுக்கு முப்பது செகண்ட். அடுத்தது கணவருக்கு வேலை கிடைத்தோன்னு என்ன, பண தேவை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொன்றா விஷுவலைஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக காதில் கேட்டுட்டு தூங்கிட்டிங்கன்னா, ஒரு நான் எப்போவும் சொல்லி பத்து மணிக்கே தூங்கிடுங்க. தூங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆனந்தமாக உங்கள் நினைக்க விஷயம்லாம் நடக்கும். காலை எழுந்தோடனே குதிச்சு தடாபுடான்னு போகாதீங்க. உட்காந்துட்டு என்ன சொல்லிக்கேன், பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லி, நிலம் நீர் நெருப்பு வான் காற்று இவை என்னை நல்வழி கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் வேண்டிக்கணும். புரிஞ்சுதா? வேண்டிக் கொண்டு கண்டிப்பாக இது உங்களுக்கு நடக்குங்க, நடந்துடும். வேண்டிக் கொண்டு உறங்கச் செல்லுங்கள். காலையில் எழுந்த போதும் இதை நினைத்து கொள்ளுங்கள். விஷுவல் போர்டு ஒன்று பண்ணுங்கள். என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த அங்கங்கே புக்கு கிக்கு பேப்பர்லலாம் இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நான் வந்து என்னுடைய ஃபோன் ஸ்க்ரீனை என்ன வச்சுருக்கேன்னா வெறும் ஐநூறுரூவா கட்டு மாத்திரம்தான். எனக்கு பணம் வேணும், நிறைய விஷயங்களுக்கு பணம் வேணும், என்னுடைய தர்மத்துக்கு பணம் வேண்டும், என்னுடைய வேலை இடத்துக்கு பணம் வேண்டும், நான் கொடுக்க வேண்டிய கடனுக்கு பணம். பணம் வச்சுக்கிறது தப்பே கிடையாது, ஆசைப்படுறதும் தப்பு கிடையாது. அடுத்தவன் பணத்தை பறிக்கிறோன்றது தான் தப்பு. புரிஞ்சுதா? இன்னொரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.